உங்களுக்கு கடன் பிரச்சனையா திருவொற்றியூர் வாங்க. திருமணம் ஆகலையா திருவொற்றியூர் வாங்க. குழந்தை பாக்கியம் இல்லையா திருவொற்றியூர் வாங்க. சொத்து பிரச்சனையா திருவொற்றியூர் வாங்க. வாங்கணுமா திருவொற்றியூர் வாங்க. ஜாதகத்துல எந்த பிரச்சனை இருந்தாலும் திருவொற்றியூர் வாங்க. திருவொற்றியூர் வாங்க. கண்டிப்பா திருவொற்றியூர் வாங்க. உங்க தலையெழுத்தையே மாற்றக்கூடிய ஒரு சிறப்பான கோயிலை பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். நாம இப்ப பார்க்கக்கூடிய திருக்கோயில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடியே சொன்ன மாதிரி சென்னைனாலே எல்லாருமே திருவொற்றியூரை பற்றி தான் சொல்லுவாங்க. அப்படி என்ன திருவொற்றியூரில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வடிவுடையம்மன் கோயில். நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். வடிவுடையம்மன் கோயில் வடிவுடையம்மன் கோயில் நம்ம எல்லாருமே சொல்கிறோமே தவிர அந்த கோயிலுடைய ஆதி காலத்து இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆதிபுரீஸ்வரர் தியாகராஜர் சமேத வடிவுடையம்மன் ஆலயம் தான் சொல்லுவாங்க அந்த ஆலயத்தை. ஏன்னா அங்கே ஆதிபுரீஸ்வரர் ரொம்ப விசேஷம், தியாகராஜ சுவாமி மிக விசேஷம். அதை பொறுத்தா நாளடைவில் நம்ம வடிவுடையம்மன் கோயில்னு கூப்பிட்டு பழகிட்டோமே தவிர அது திருக்கோயிலுடைய பேர் வந்து ஆதிபுரீஸ்வரர் தியாகராஜ சமேத வடிவுடையம்மன் ஆலயம் தான். இந்த ஆலயத்துடைய சிறப்பு ஏற்கனவே நம்ம வடிவுடையம்பாளை பற்றி பார்த்துருந்தோம். அதே மாதிரி அங்கே தியாகராஜர் ஆதிபுரீஸ்வரர்லாம் சிறப்பான தெய்வமாக இருந்தாலும் நம்ம முன்னையே சொன்ன மாதிரி கடன் பிரச்சனை, திருமணம் ஆகாதவங்க, குழந்தை இல்லாதவங்க, சொத்து பிரச்சனை இருக்கிறவங்க, ஜாதக ரீதியாக நிறைய பிரச்சனைகள் இருக்கிறவங்க அங்கே நாம் வழிபடக்கூடிய தெய்வம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமான தெய்வம் இருக்குது. எல்லாருமே நம்ம போவோம், வடிவுடையம்மனை பார்த்துட்டு வந்துடுவோம், இல்லை ஆதிபுரீஸ்வரரையும் தியாகராஜரையும் பார்த்துட்டு வந்துடுவோம். அந்த ஆதிபுரீஸ்வரருடைய பிரகாரத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி வாய்ந்த தெய்வம் தான் அன்னை வட்டப்பாறை அம்மன். வட்டப்பாறை அம்மனை பற்றி நாம் இப்போ பார்க்க போகிறோம். ஏன் நம்ம வந்து இந்த பிரச்சனைக்கெல்லாம் அந்த வட்டப்பாறை அம்பாளை போய் பார்க்கணும் அப்படின்னு பார்த்தேன்னா ரொம்ப விசேஷமான தெய்வம். அந்த காலத்தில் புராண காலத்தில் ராமாயண இதிகாசம் எழுதும்போது அம்பாள் வந்து தீப்பந்தம் பிடிச்சதா புராணங்கள்ல இருக்குது. வட்டப்பாறை அம்மனை பற்றி இந்த புராணங்கள்ல இருக்குது. அது மாத்திரம் இல்லாமல் அந்த அம்பாளை தரிசனம் பண்ணுறதுனால நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா தோஷங்களும் நிவர்த்தி ஆகும்னு ஒரு ஐதீகம் உண்டு. அந்த கோவிலில் அமாவாசை நாட்களில் மிக முக்கியமான பரிகாரம் ஒன்று பண்ணணும். ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன பிரச்சனை, இப்போ இப்போ ஜாதக ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இப்போ ஒரு கல்யாணம் ஆகலை அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? குழந்தையின்மை, அதாவது நமக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னா என்ன பண்ணணும்? கடன் பிரச்சனை இல்லை, சொத்து பிரச்சனை இல்லை, நமக்கு கோர்ட்டில் ஏதாவது வழக்குகள் இருக்குது, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரே இடம் நம்ம ஆதிபுரீஸ்வரர் தியாகராஜர் சமேத வடிவுடையம்மன் ஆலயத்தில் ஆதிபுரீஸ்வரருடைய பிரகாரத்தில் இருக்கக்கூடிய வட்டப்பாறையம்மன் ஆலயம் மட்டும்தான். வாங்க நம்ம அந்த ஆலயத்தில் என்ன பண்ணால் இந்த பிரச்சனைகள்லாம் தீரும் அப்படின்றத நம்ம பார்ப்போம். முதலாவதாக திருமணம் ஆகாதவர்கள், அமாவாசை நாட்களில் திருமணம் ஆகாதவர்கள் கூஷ்மாண்ட தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. கூஷ்மாண்ட தீபம்னா என்ன? கூஷ்மாண்டம் அப்படின்னா பூசணிக்கான்னு அர்த்தம். பூசணிக்காவில் தீபம் ஏற்றினாலே உங்களுக்கு திருமண தடையெல்லாம் நீங்கி திருமணம் நடக்கும்னு சொல்லி ஒரு ஐதீகம் உண்டு. அந்த கூஷ்மாண்ட தீபம் எதுக்காக ஏற்றணும்? அதாவது பூசணிக்காய் விளக்கு, நான் தமிழில் சொல்கிறேன், பூசணிக்காயில ஏற்றக்கூடிய விளக்கை தான் கூஷ்மாண்ட தீபம்னு சொல்கிறது. எப்படி ஏற்றணும்? திருமணம் ஆகாதவர்கள் உங்களுக்கு ஜாதக ரீதியாக என்ன பிரச்சனை இருக்கோ அதை தெரிஞ்சுக்கிட்டு முதல்ல நீங்கள் போகக்கூடிய கோவில் அந்த ஆதிபுரீஸ்வரர் தியாகராஜர் சமேத வடிவுடையம்மன் ஆலயத்தில் இருக்கிற வட்டப்பாறை அம்மன் தான். பிராகாரத்திலே இருக்கும் வட்டப்பாறை அம்மனை எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் நாம போறவங்க முன்னாடி இருக்கிற தெய்வத்தை வழிபட்டுட்டு வந்துடுறோம். திருமணம் ஆகாதவர்கள் அந்த கோவில்ல ஒரு முழு பூசணிக்காயை அமாவாசை நாட்கள்ல மதியம் பன்னெண்டு மணிக்குள்ள, ஏன்னா அமாவாசை வந்து முத நாள் பிறந்து மறுநாள் வரைக்கும் இருந்தாலும் மதியம் பன்னிரெண்டு மணிக்குள்ளாக அந்த அம்மன் ஆலயத்தில் சென்று பூசணிக்காயை யாருக்கு கல்யாணம் ஆகலையோ அவங்க கையால இரண்டரக துண்டித்து, அதாவது வெட்டி அதுக்கு நடுவுல கொஞ்சோண்டு குழி மாதிரி செஞ்சு நெய்யிட்டு பஞ்சு திரி போட்டு தலை வாழை இலை விரித்து அதில் கொஞ்சம் பச்சரிசி வச்சு அந்த பூசணிக்காயுடைய வெட்டின பாகத்துக்கு நாலு பக்கமும் மஞ்சள் குங்குமம் இட்டு நெய் விட்டு திரியிட்டு விளக்கேற்றணும். விளக்கேற்றிட்டு அந்த பூசணிக்காய் தீபத்தாண்ட ரெண்டு வெத்தலை பாக்கு பழம் புஷ்பம் வச்சு அந்த பூசணிக்காய் தீபத்துக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா உள்ளே போய் வட்டப்பாறை அம்மனை மூணு பிரதட்சணம் பண்ணி அம்பால வழிபட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக திருமணம் நடக்கும். சரி, திருமணம் நடக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த தீபமான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க அவா கூட வந்து இதே மாதிரி தீபம் ஏற்றலாம். இதே மாதிரி கூஷ்மாண்ட தீபம், அதாவது பூசணிக்காய் விளக்குன்னு சொன்ன இல்லையா, அதே மாதிரி நெய்யிட்டு பஞ்சு திரி போட்டு ஏற்றலாம். அடுத்ததாக கடன் பிரச்சனை இருக்கிறவா அவாளும் இதே கூஷ்மாண்ட தீபத்தை ஏற்றலாம். இந்த கூஷ்மாண்ட தீபம் வந்து கண்டிப்பாக அமாவாசை நாட்களில் மட்டும்தான் ஏற்றணும். அதுவும் மதியம் பன்னெண்டு மணிக்குள்ளாக. ஏன்னா கோவில் தர நேரமும் பார்த்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட நேரத்தில் தான் இருக்கும். அந்த பன்னெண்டு மணிக்குள்ளாக அமாவாசை நாட்களில் இந்த பூசணிக்காய் தீபம் ஏற்றும் பொழுது உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் திரும்பும். குறிப்பாக இடம் பிரச்சனை இருக்கிறவங்க, கடன் இருக்கிறவங்க இழுப்ப எண்ணெயில் சிகப்பு திரி போட்டு அந்த பூசணிக்காய் தீபத்தை ஏற்றினா இன்னும் விசேஷம். இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்தப்ப கல்யாணம் ஆகாதவாளுக்கு நெய் தீபம்னு சொன்னோம். இப்போ இந்த கடன் பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இட பிரச்சனை இருக்கிறவா வந்து அந்த பூசணிக்காவில் வந்து இழுப்ப எண்ணெயை விட்டு சிகப்பு கலர் திரி, இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே கிடைக்குது சிகப்பு கலர் திரி. அந்த சிகப்பு கலர் திரியிட்டு ஏற்றினா இன்னும் விசேஷம். இன்னும் நல்லெண்ணெயில் ஏற்றலாம். கடன் பிரச்சனை அதிகமாக இருக்கிறவா இல்லை ரொம்ப கடனால் ரொம்ப நிம்மதி இல்லாமல் இருக்கிறவா அதே பூசணிக்காவில் நல்லெண்ணெயை விட்டு பஞ்சு திரி போட்டு ஏற்றுறது இன்னும் விசேஷம். இன்னும் பல சுவாரஸ்யமான விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வட்டப்பாறை அம்மன் ஆலயத்தில் உள்ளேயே வாராகி இருக்காங்க, சப்த கன்னியர் இருக்கிறாங்க, பிரகாரத்தில் துர்காதேவி இருக்கிறாங்க. அங்கே மொத்தமே சக்தி தெய்வங்கள் அதிகமாக இருக்கிறதுனால இந்த கூஷ்மாண்டத்தில் தீபம் ஏற்றுறது வாராகிக்கும் விசேஷம், வட்டப்பாறை அம்மனுக்கும் விசேஷம். சப்த கன்னிகளையும் நாம் சேர்த்து வழிபட்ட மாதிரி ஒரு இது நமக்கு கிடைக்கும். அதனால் நான் முன்னையே சொன்ன மாதிரி இந்த பிரச்சனை இருக்கிறவா எல்லாரும் திருவொற்றியூருக்கு வாங்க, திருவொற்றியூருக்கு கண்டிப்பாக வாங்க. அதுவும் குறிப்பாக வட்டப்பாறை அம்மனை இந்த அமாவாசை நாளில் பூசணிக்காய் தீபம் ஏற்றி வழிபட்டீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும்.